நம்ம ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தாங்க கிளம்பியிருக்கோம். ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. ஒரு வருஷம்னா ஒரு வருஷம் இருக்காது. தீபாவளிக்கு போயிட்டு வந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம கேமரா எல்லாத்தையும் தூசு தட்டி எடுத்துகிட்டு வண்டியை ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி தாங்க கிளம்பியிருக்கோம். செங்கல்பட்டு வரைக்கும் ஒரு வேலை, சரி அப்படியே போயிட்டு வருவோம். கேமரா எல்லாமே எப்படி கண்டிஷன்னு பார்க்கலான்னு மாட்டிட்டு கிளம்பியாச்சுங்க. ஆனால் செம வெயிலுங்க, அடித்து பிரித்து மேயுது. பைக் ஓட்டுற காலெல்லாம் எரியுது. இந்த கவர் வேறு பறந்துட்டே இருக்குதுங்க. அடுத்த ரைடு கிளம்புறக்குள்ளே இன்னும் கொஞ்சம் நிறையா வேலை இருக்குது. எல்லா வேலையும் முடிக்கணுங்க வண்டியில். மெயினாக நம்ம டூம் மாஸ்க் உடஞ்சி போச்சு. நம்ம வண்டியை ஒரு டைம் மெக்கானிக் வேலை பார்க்குறதுக்கு வெளில போயிருந்தேன். அங்கே ஒரு இடத்துல நிறுத்தி வச்சுருந்தேன். அங்கே ஒரு ரெண்டு பக்கி பசங்க வந்து வண்டி ஆட்டையை போட ட்ரை பண்ணி ஹேண்ட் பாரை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறப்போ அவன் எட்டி உதச்சதில் மாஸ்க் உதச்சிட்டான். மாஸ்க் உடஞ்சி போச்சு லெஃப்ட் சைடில். அதை இன்னும் ரெடி பண்ணலைங்க. அதை கழட்டி நம்மளே மோல்டிங் பண்ணிவிட்டு அப்புறமா தான் ரெடி பண்ணணும். ஏன்னா அதை நம்ம ரொம்ப அழுத்தி போடுறப்ப தனியாக கிடு கிடு கிடுன்னு ஆடுது. அது இந்த மாதிரி இந்த ஒயிட் கோட்டில் ஏற்றி இறக்கிறப்பெல்லாம் வந்து அங்கே பாருங்க வரணும்.
என்னாச்சு? முன்னாடி ஏதோ பரபரப்பாக இருக்குது கூட்டம். அடப்பாவம்மா, ஆக்சிடெண்ட்டு. ஏய் ஏய், அடா குறுக்கு போயலா, இறங்குடா, கூப்பிடுறேன், இறங்கு இறங்கு. இப்போ இந்த ஆக்சிடெண்ட்டு அதுக்கு நிறுத்தினா அவன் அவரை தட்டு போயிட்டான். திருட்டு பசலாக இருக்கானுங்க. இவரு தான் தட்டிட்டு வந்தவர், இவன் தான் தட்டுனது. மாட்டுத்தனமாக ஓட்டுறானுங்க. கொஞ்சம் ஸ்லோவாக நின்று வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மாட்டுக்கு போட்டு பொழந்து எடுத்துட்டு வர வேண்டியது. அப்புறம் என்ன ஆகும்? அந்த ஆட்டோக்காரர் பயங்கர பெரிய தப்புங்க. அவர் கொஞ்சம் ஸ்லோவாக வந்திருந்தா அவரு அடிபட்டுருக்க மாட்டார். கொஞ்சம் மிஸ்ஸு, முன்னாடி கார் மட்டும் தூக்கியிருப்பார்.
ஜஸ்ட்டு மிஸ்ஸு. என்னடா நம்ம அப்படியே ஸ்லோ பண்ணிட்டோம். இல்லை உள்ளே ஏறி இருந்தால் நம்மளை தட்டி தூக்கியிருப்பான். என்ன அர்ஜென்ட்? அந்த இடத்துல ரெண்டு ரோடு கனெக்ட் ஆகுது. ஓ எப்பா வா, ஏதாவது ஆச்சுன்னு வச்சுங்களா, அவங்க குடும்பம் வந்து அவங்க கஷ்டப்படும்ல. பெருங்களத்தூர் தான் வந்திருக்கிறோம்.
மாவட்டம்.
மாவட்டம் வந்துருச்சு.